தமிழகத்தில் நாளை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறுவதை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மதுரை மேலூர் அரசு கலைக்கல்லூரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வாக்குப்பதிவு மையங்களுக்கு தேவையான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டன. தேர்தலில் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறிந்திட உதவும் ஒப்புகைச் சீட்டு இயந்திரங்கள், அழியாத மை, கண்காணிப்பு கேமராக்களுடன் கூடிய மடிக்கணினிகள் மற்றும் கட்டுப்பாடு இயந்திரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் அந்தந்த வாக்குப்பதிவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஈரோடு மக்களவைத் தொகுதியில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான பதினாறு வகையான பொருட்கள் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. ஈரோடு தொகுதியில் பதற்றமானவை என அடையாளம் காணப்பட்டுள்ள இருநூற்றி இருபத்தி இரண்டு வாக்குப்பதிவு மையங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. கோவையில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் இருந்து கவுண்டம்பாளையம் பகுதிக்கு உட்பட்ட நானூற்று இருபத்தி இரண்டு வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான பொருட்கள் பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கோவை ஆட்சியர் ராசாமணி, வாக்காளர்கள் தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்களிக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் துணை ராணுவ படையுடன் பொருட்கள் வாக்குப்பதிவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை ஆட்சியர் ராசாமணி நேரில் சென்று பார்வையிட்டார். தஞ்சாவூர் மக்களவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள வாக்குப்பதிவு மையங்களுக்கு இன்று வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. மொத்தமுள்ள இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூறு வாக்குச்சாவடிகளில் நூற்றி இரண்டு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதால் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே மலை கிராமங்களுக்கு குதிரைகள் மூலமாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. கொடைக்கானல் அருகே முறையான சாலை வசதி இல்லாமல் சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வெள்ளக்கவி மலை மற்றும் அதனை சுற்றியுள்ள வட்டக்கானல் மற்றும் டால்பின்னோஸ் பகுதிகளுக்கு நக்சல் தடுப்பு பிரிவு போலீசார் பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மலைப்பகுதியில் உள்ள மலை கிராமங்களுக்கு பலத்த பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. சத்தியமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைக்கப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வட்டாட்சியர் முன்னிலையில் சீல் பிரிக்கப்பட்டு மினி லாரி மூலமாக பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நூற்றி ஐம்பது மலை கிராமங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருநூற்று எழுபத்தி நான்கு வாக்குப்பதிவு மையங்களுக்கு தேவையான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் சங்கரன்கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டன. இருபத்தி ஆறு மண்டல அலுவலர்கள் தலைமையில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாகனங்களில் எடுத்துச் செல்லப்பட்டன.